அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் ஒளிபரப்பான neeya naana நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்திருக்கலாம். அது பற்றி சில முக்கியமான செய்திகளை உங்களோட பகிர்ந்துக்கிறது தான் இந்த காணொலியோட நோக்கம். மரபு வேளாண்மை, வாழ்வியல் மருத்துவம், ஊர் சந்தை இப்படி பல தளங்கள்ல இயங்கிட்டு இருக்க செம்மை சமூகம் சார்பா நான் பேசுறேன். சம்பந்தப்பட்ட neeya naana நிகழ்ச்சியில நானும் கலந்துக்கிட்டேன். வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கில் வர செய்திகள் அறிவியல் பூர்வமானது அல்ல, அதை பகிர்ந்துக்கிறவங்க எல்லாம் முட்டாளுங்க என்கிற கருத்தை neeya naana நிகழ்ச்சி முன்வைத்தது. சமூக வலைதளங்களில் ரசாயன பூச்சிக்கொல்லிகளின் தீமையை பேசுபவர்கள், வெளிநாட்டு குளிர்பானங்களில் இருக்கிற பிரச்சனையை சொல்பவர்கள் மற்றும் ஆங்கில மருந்துகளின் எதிர் விளைவுகளை பற்றி கவலைப்படுறவங்க எல்லாம் அந்த நிகழ்ச்சியில் இழிவுபடுத்தப்பட்டாங்க. சரி, பொய்யான செய்திகளால் மக்கள் ஏமாந்திடக்கூடாதுன்னு கவலைப்படும் neeya naana நிகழ்ச்சியோட முடிவு என்னன்னு இப்ப பார்ப்போம். ஆங்கில மருந்துகளால் தான் இந்திய மக்களோட சராசரி ஆயுட்காலம் அதிகமானது. அது மட்டுமல்ல, 20ஆம் நூற்றாண்டு துவக்கத்துல இந்திய மக்கள் சராசரியா 26 வயசு வரைக்கும் தான் வாழ்ந்தாங்கன்னு ஒரு தகவலை மருத்துவர் அருண்குமார் சொன்னாரு. அதாவது நம்ம தாத்தா பாட்டி காலத்துல அவர்களது சராசரி ஆயுட்காலம் வெறும் 26 வயசுதான்னு மருத்துவர் அருண்குமார் சொன்னாரு. இந்த கருத்து தவறானது, இதற்கு அரசு ஆதாரம் எதுவும் இல்லைன்னு அந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்ட செந்தமிழன் சொன்னாரு. உடனே அருண்குமார், என்கிட்ட ஆதாரம் இருக்கு, அதை நான் neeya naana குழுக்கிட்ட ஒப்படைக்கிறேன்னு சொன்னாரு. neeya naana நிகழ்ச்சி ஒளிபரப்பான போது ஆதாரம்னு ஒரு பட்டியலை காட்டினாங்க. அந்த பட்டியல் இதுதாங்க, நல்லா பாருங்க. சராசரி ஆயுள்னா ஆங்கிலத்துல ஆவரேஜ் ஸ்பேன் ஆஃப் லைஃப்னு சொல்லணும். இதுதான் வழக்கம். இந்த பட்டியலை பாருங்க, எக்ஸ்பெக்டேஷன் ஆஃப் லைஃப்னு அதுல இருக்கு. அதாவது ஆயுள் காலம் பற்றிய எதிர்பார்ப்புன்னு இதுக்கு அர்த்தம். கேட்ட கேள்விக்கான பதில் இது இல்லை. இந்த ஆயுள் எதிர்பார்ப்பு பட்டியலையும் இது தொடர்பான மற்ற ஆவணங்களையும் படித்தோம். இந்த மாதிரியான ஆயுள் எதிர்பார்ப்பு பட்டியலை தயாரித்து கொடுத்த பேராசிரியர்கள் என்ன சொல்றாங்கன்னா, 20ஆம் நூற்றாண்டுக்கு முந்தைய தகவல்கள் அனைத்தும் குழப்பமானவை, நம்பகத்தன்மை இல்லாதவை. 1951ஆம் ஆண்டுக்கு பிந்தைய தகவல்கள் எல்லாம் வெறும் அனுமானங்களை சார்ந்தவை. நம்பகமான தகவல்கள் இல்லாத நிலையில் எங்களுக்கு கிடைத்த இரண்டாம் தர தன்மையுள்ள தகவல்களைத்தான் நாங்கள் இந்த அறிக்கையில் முன்வைத்துள்ளோம்.
நாங்கள் முன்வைக்கும் எல்லா கருத்துக்களுக்கும் ஆதாரங்களுக்கும் அரசாங்கத்தில் முறையான ஆவணப்பதிவு இல்லாத காலம் அது. அதனால் நேரடியான அந்த சான்றிதழ்களை எங்களால் முன்வைக்க முடியாது. எங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய இரண்டாம் தரமான செகண்டரி நேச்சர்ட் எவிடன்ஸை வைத்து ஒரு அனுமானத்தை பட்டியலாக தருகிறோம் என்று அவங்க அந்த அறிக்கையில் நேரடியாக தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதைத்தான் செந்தமிழனும் அந்த நிகழ்ச்சியில் சொன்னார். Neeya naana காட்டின அந்த ஆதாரத்தோட இன்னொரு பக்கத்தை காட்டினா உங்களுக்கு இன்னும் தெளிவா புரியும். அந்த பட்டியல்ல இன்னும் 35 ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய மக்களோட ஆயுட்காலம் எவ்வளவா இருக்கும்னு ஒரு அட்டவணை இருக்குங்க. 2051ஆம் ஆண்டுல இந்திய மக்கள் எத்தனை வயது வரைக்கும் வாழ்வாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். 2051இல் வாழப்போற ஆணுக்கான வயசு 70ன்னும் பெண்ணுக்கான வயசு 77.65ன்னும் வரையறுத்திருக்காங்கங்க. இன்னும் 35 ஆண்டுகளுக்கு பின்னால் வாழ போறவங்க வயசை எப்படிங்க இப்பவே சொல்ல முடியும்னு கேக்குறீங்களா? சொல்லலாங்க. நவீன மருத்துவர்களும் Neeya naana மாதிரி நிகழ்ச்சிகளும் நினைச்சா இன்னும் 1000 ஆண்டுகளுக்கு பின்னால வாழ போறவங்க வயசை கூட சொல்ல முடியும். Neeya naana நிகழ்ச்சியில இந்த பட்டியலை காட்டுனப்போ ஒரு வேடிக்கையான வேலையை செஞ்சிருக்காங்க. இந்த பட்டியல்ல உள்ள ஆங்கில வார்த்தைக்கு பக்கத்துல சராசரி ஆயுள்னு இவங்களா எழுதியிருக்காங்க. எக்ஸ்பெக்டேஷன் ஆஃப் லைஃப்னா சராசரி ஆயுள் காலம்னு அர்த்தமாங்க. அப்படின்னா ஆவரேஜ் ஸ்பேன் ஆஃப் லைஃப்னா என்ன அர்த்தங்க? குறைந்தபட்சம் ஆங்கில அறிவு இருக்கிற குழந்தைக்கு கூட இந்த உண்மை புரியும். நவீன மருத்துவம், நவீன அறிவியல்னு யார் வந்து எந்த ஆங்கிலத்துல அறிக்கை கொடுத்தாலும் அதை படித்து கூட பார்க்காமல் அப்படியே நிகழ்ச்சியில ஆதாரமா காட்டுவீங்களா? ஆங்கில மருத்துவத்தால மக்களின் ஆயுட்காலம் அதிகரிக்கல, அது பொய்யான செய்திங்கிற தகவலை செந்தமிழன் தொடர்ந்து பல ஊடகங்கள்ல முன் வச்சிட்டு இருக்காரு. முகநூல், வாட்ஸ்அப்ல நம்ம மரபு செய்திகளை பகிர்ந்தா அது முட்டாள்தனம், வதந்தி. ஆனா நீயா நானாவுல இப்படியான போலி அறிக்கையை காட்டினா அதுதாங்க நவீன அறிவியல். இதுக்கு பேர் தான் சதி. இதுதான் உண்மையான வதந்தி. பிராய்லர் கோழி சாப்பிட்டா எந்த கெடுதலும் இல்லைன்னு அதே நிகழ்ச்சியில பேசுனாங்க. நாட்டு பசும்பால் உடலுக்கு கேடு, பதப்படுத்தப்பட்ட கம்பெனி பால் தான் நல்லதுன்னு அதே நிகழ்ச்சியில பதிவு செஞ்சாங்க. ஆக பன்னாட்டு நிறுவனங்கள் எதை செய்தாலும் அது அறிவியல். இந்த மண்ணோட மக்கள் மரபு சார்ந்து எது பேசினாலும் அது முட்டாள்தனம். இதுதான் நீயா நானாவோட கருத்து. வாட்ஸ்அப் முகநூல் வழியா நாமெல்லாம் சேர்ந்து மாபெரும் சமூக எழுச்சியையே உருவாக்கி உலகத்தையே திரும்பி பார்க்க வச்சிருக்கோம். இந்த நிலைமையில சமூக வலைதளங்கள்ல வதந்தி பரவுதுன்னு neeya naana குற்றம் சாட்டுனா அந்த நிகழ்ச்சி யாருக்காக குரல் கொடுக்கறாங்கன்னு எல்லோரும் புரிஞ்சுக்கணும். 20ஆம் நூற்றாண்டின் இந்திய மக்களோட சராசரி ஆயுட்காலத்தை பற்றிய எந்த துல்லியமான புள்ளி விவரமும் இல்லை. அதாவது ஆவரேஜ் லைஃப் ஸ்பேன் பற்றிய விவரமான தரவுகள் இல்லை. ஆனா ஆயுட்காலத்தை பத்தின எதிர்பார்ப்பு மட்டும் இருக்கு. அந்த எதிர்பார்ப்பு கடந்த காலத்திற்கு மட்டுமல்ல, 2051 வரைக்கும் இருக்கு. இந்த காணொலியோட நோக்கம் உண்மையான தகவல்களை மக்களுக்கு சொல்வதுதான். அந்த நிகழ்ச்சியை நடத்துறவங்க, கலந்துக்கிட்டவங்க என யார் மேலும் எங்களுக்கு எந்த தனிப்பட்ட கருத்தும் இல்லை. அவங்க கிட்ட பெரிய ஊடகம் இருக்கு, நம்ம கிட்ட இந்த சமூக வலைதளங்கள் இருக்கு. நாம நம்ம தளத்துல இயங்குறோம். தமிழர் மரபுகள் மேல் neeya naana பொறுப்பாளர்களுக்கு வெறுப்பு இருக்கலாம், அது அவர்களுடைய உரிமை. ஆனா நிகழ்ச்சியில உண்மை இருக்கணும் இல்லையா? நன்றி.